மா, இவ்வளோ பெரிய லக்கேஜ் தூக்கிட்டு எங்கம்மா போறீங்க? அம்மாடி சிவானி, சிவஸ்ரீ, நீங்க எங்கம்மா போனீங்க? நாங்க இங்கேதாம்மா, பக்கத்துல கோவிலுக்கு. சரி, நீங்க எதுக்கு அழுகுறீங்க? அது சொல்றதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்லை சிவானி. உங்களுக்கு தேவையான பொருட்கள், ஒரு 10 துணிமணி எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணுங்க. போங்க, நம்ம இந்த ஊரை விட்டு கிளம்புறோம், இந்த நாடை விட்டே கிளம்புறோம். சீக்கிரம் போங்க. ஆனா அம்மா, எதுக்குமா திடீர்னு? உங்க மாமாவை யாரோ கொலை பண்ணிட்டாங்கம்மா. அது என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. எப்படி? யாரு என்னன்னு தெரியலம்மா. ஆனா இந்த விஷயம் மீடியா வரைக்கும் போயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும். மாத்தி மாத்தி எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால யாருக்கும் தெரியாம உங்க மாமாவோட இறுதி சடங்கை முடிச்சிட்டு நம்ம இந்த நாட்டை விட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோமா. ஐயோ, ஏம்மா இப்படி சொல்றீங்க? உங்க மாமா பெரிய பிஸ்னஸ்மேன். அவர் இப்படி மர்மமான முறையில இறந்துட்டாருன்னு தெரிஞ்சா மீடியா ஃபுல்லா விஷயம் பரவி எல்லாரும் வந்து பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம குடும்பமான என்ன ஆகுறது? அதாம்மா, அதான் இந்த ஊரை விட்டு இந்த நாட்டை விட்டு தொலைவா எங்கேயோ போறோமா. ஆனா அம்மா, அதுக்கும் நாம இங்க இருந்து போறதுக்கும் என்னம்மா சம்பந்தம்? முத பானு, அப்புறம் எங்க அண்ணன் எங்கேயோ காணாம போயிட்டாரு. இப்ப உங்க மாமா ஸ்விம்மிங் பூல்ல. அடுத்து வேற யாராருக்கும் ஏதாச்சும் ஆகுறதுக்குள்ள நம்ம இங்க இருந்து போயாகணும். இனி இன்னொரு உயிரிழப்பெல்லாம் தாங்குற சக்தி எனக்கு கிடையாதுமா, எனக்கு கிடையாது. அதனாலதான் நாம இங்க இருந்து போறோம். யார் கண்ணுக்கும் தெரியாத அளவுக்கு, யாருக்கும் நம்ம எங்க இருக்கோம்னு தெரியாத அளவுக்கு.
இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கம்மா. சரிங்கம்மா, சரி, இனிமே நாங்கள் எதுவுமே கேட்கல. நீங்கள் உட்காருங்க, அழுகாதீங்க. நீங்க போய் சீக்கிரமா உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வைங்க. நாம இங்க இருந்து கிளம்புறோம், இப்பவே கிளம்புறோம். சீக்கிரமா போங்க. ஆ சரிங்கம்மா, நீங்க உட்காருங்க. ஐயோ சிவஸ்ரீ, இந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்குலாம் என்னாச்சு? எதுக்காக இப்படி திடீர்னு இந்த ஊரை விட்டு போகணும்னு முடிவெடுத்திருக்காங்க? எனக்கு சுத்தமாக புரியல. எனக்கு அப்படியே மைண்டே பிளாங்கா இருக்கு. சிவானி அக்கா பொறுமையா இருங்க. இப்போ நீங்க டென்ஷன் ஆகுற அளவுக்கு எதுவுமே இங்க நடக்கல. நம்ம இப்போதைக்கு இந்த ஊரை விட்டு போக போறோம். ஏன் வேற ஊர்ல போய் கூட நம்ம என்ன வேணா பண்ணலாம் சிவானி அக்கா. என்ன சொல்ல போனோம்னா, நம்ம வேற ஊர்ல போய் பண்ணோம்னா நம்ம என்ன பண்றோம்னு கூட யாருக்கும் தெரியாது. நம்மள கேள்வி கேட்கறதுக்கு கூட ஆள் இருக்காது சிவானி அக்கா. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? ம் இல்லை சிவஸ்ரீ, இல்லை. நாம மட்டும் இந்த ஊரை விட்டோ இல்லை இந்த நாட்டை விட்டோ வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிக்கயேன், நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம பண்ணுற ஒரு சின்ன தப்பு கூட அங்கே நிறைய பேருக்கு வெளிப்படையாக தெரியலாம். அது எப்படி சொல்ல வர்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே நமக்கு எல்லா இடமுமே தெரியும். நம்மளை யாராச்சும் பிடிச்சாலோ இல்லை நம்மளை யாராச்சும் கண்டுபிடிச்சாலோ எங்கே வேணால் போய்க்கலாம். ஆனால் அது வெளிநாடு, அந்த நாடு எப்படி இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. அங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. பாஷை கூட நம்ம பேசிடலாம்னு நினச்சிக்கயேன். அந்த ஊர் மக்கள், அங்கே இருக்கிற செக்யூரிட்டி சிஸ்டம், இது எதுவுமே நமக்கு தெரியாது. சப்போஸ் நம்ம ஏதாச்சும் மாட்டிக்கிட்டா கூட நம்மளை காப்பாற்றுறதுக்கு அங்கே ஆள் இருக்காது. இங்கே தான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம இந்த நாட்டை விட்டு போகக்கூடாது சிவஸ்ரீ. சப்போஸ் நம்ம இந்த நாட்டை விட்டு போயிட்டா அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. சரி, நம்மளால தான் எதுவுமே பண்ண முடியாதுன்னா இப்போ நம்ம இருக்கிறது கொலகாரங்க கூட. அந்த கொலகாரங்க நம்மளை என்ன பண்ணாலும் நம்மளை என்னன்னு கேட்குறதுக்கு கூட ஆள் இருக்காது சிவஸ்ரீ. அதனால் நம்ம இந்த நாட்டை விட்டு போகக்கூடாது. யோசி யோசி, இந்த நாட்டை விட்டு போகிறதுக்குள்ளேயும் நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணும். யோசி யோசி, இன்னும் நம்மளுக்கு 2 ஹார்ஸ் தான் டைம் இருக்குது. யோசி, ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் பண்ணணும், யோசி. ஆனா ஆனா அது எப்படி சிவானி அக்கா? இப்ப நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. வீட்ல இருக்க எல்லாருமே ஒருத்தர் விடாம எல்லாருமே இந்த நாட்டை விட்டு கிளம்புறாங்க. நாமளும் போய் தானே ஆகணும். இல்லைன்னா நம்ம மேல எல்லாருக்குமே சந்தேகம் வந்துடும் சிவானி அக்கா. நாம இப்ப என்ன பண்றது சிவானி அக்கா? இப்ப நம்ம என்ன பண்றது? அவங்க கூட போறதை தவிர நமக்கு வேற வழியே இல்ல. இன்னும் 2 ஹார்ஸ்ல ஃப்ளைட்டு. எல்லாருமே ஒன்னாதான் இங்க இருந்து கிளம்ப போறோம். ஒன்னாதான் ஏர்போர்ட்டுக்கு போக போறோம். ஒன்னாதான் ஃப்ளைட்டும் ஏற போறோம். இப்ப இவங்களை தனியா கூட்டிட்டு போய் நம்ம கொலை பண்றது இதெல்லாம் சாத்தியமே இல்லை சிவானி அக்கா. நாம சாவித்திரி அத்தைய தனியா மீட் பண்ணி பேசுறதுக்கு கூட டைம் இருக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி தனியா கூட்டிட்டு போக முடியும்? முடியும் முடியும், ஏர்போர்ட்ல முடியும். என்னது ஏர்போர்ட்லையா? என்ன சிவானி அக்கா சொல்றீங்க? ஏர்போர்ட்ல எப்படி? ஏர்போர்ட்ல இங்க இருக்கிறத விட ஆட்கள் நிறைய இருப்பாங்க. அவங்க முன்னாடி ம்ஹும். அது சாத்தியமே கிடையாதே. முடியும் சிவஸ்ரீ, அது எப்படின்னு நான் உன்கிட்ட சொல்கிறேன். நான் சொல்கிறப்ப நான் சொல்கிற இடத்துக்கு நீ வா, சரியா? அதான் உன் வேலை. மற்ற எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் என்ன சிவானி அக்கா பண்ண போறீங்க? உங்கள் பிளான் தான் என்ன? எனக்கு ஒன்றுமே புரியலை. என்ன நடக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன்.
கொன்னுட்டேல, என் புருஷனையே கொன்னுட்டேல, என் புருஷன் மேலேயே கை வச்சுட்டேல. பார்த்துக்கிறேன். புத்திசாலித்தனமாக செயல்பட்டதா நினைப்போம். பாரு, கடைசியில் ஏமாற்றம் தான் அடைய போகிற சிவானி. பார்க்க தானே போகிற, பாரு அந்த ஏமாற்றம் எப்படி இருக்க போகுதுன்னு. இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா? கலிஃபோர்னியாவுக்கு. இந்த ஊரை விட்டு, இந்த நாட்டை விட்டே போக போகிறோம். அங்கே வந்து உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன் உன்னால் என்ன தொடக்கூட முடியாது. பாரு அங்கே என்ன நடக்குதுன்னு. ஒருவேளை உன்னை அங்கே போய் போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்டேன்னு நினச்சிக்க, ஏன் அங்கேருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது. தப்பிச்சாலும் நீ உன்னால் எங்கேயும் போக முடியாது. நீ எங்கே போவ? ஊரே தெரியாத ஒரு நாட்டுக்கு எங்கே போவ?
நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நீ ஜெயிச்சிட்டேனா? சரி நினச்சிக்கோ, நீ ஜெயிச்சிட்டேனே நினச்சிக்கோ, நீ ஜெயிச்சிட்டேனே வச்சுக்கோ. ஏன்னா இனிமேல் என்னால் எதுவுமே பண்ண முடியும்னு நீ நினச்சிட்டு இருக்கேல. சரி சரி வச்சுக்கோ வச்சுக்கோ, நீ ஜெயிச்சிட்டேனே வச்சுக்கலாம். ஏன்னா கடைசியாக அதை நினச்சி கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட்டுக்கோ. நீ நினச்சிட்டு இருக்க என்னால் அந்த வெளிநாட்டுக்கு போயும் உன்னை எதுவுமே பண்ண முடியாதுன்னா ஒன்று மறந்துடாத, நான் நாகராணி. அது மட்டும் இல்லாமல் சிரஞ்சீவி நாகராணி. இது உனக்கு தெரியுமா இல்லை புதுசாக நான் சொல்லணுமா? உனக்கு ஆல்ரெடி தெரியும் தான் நினைக்கிறேன். உன்னால் என்ன எதுவுமே பண்ண முடியாது.
என்னதான் நீ சிரஞ்சீவி நாகராணியாக இருந்தாலும் உன்னால் என்னை எதுவுமே பண்ண முடியலல்ல, அதான் எனக்கு வேணும். பாரு, அந்த நாட்டுக்கு போய் நீ எப்படியோ எதுவுமே பண்ணாமலா இருப்ப. நீ பண்ணுறப்ப உன்னை ப்ரூஃபோட போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டு ஆயுள் முழுக்க நீ அங்கே இருக்கிற மாதிரி சிறை தண்டனை கொடுக்குறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு.
ம், பார்க்க தானே போற என்ன நடக்க போகுதுன்னு. பாப்போம், நீ சொல்றது நடக்குதா இல்லை நான் நினைக்கிறது நடக்குதான்னு. போ போ, உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு, போ.
ஏன் இந்த ஏர்போர்ட்டில் பாம் எதுவும் வச்சிருக்கியா என்ன? இல்லை நான் போகிற இடத்துல கண்ணி வெடி எதுவும் வச்சிருக்கியா?
நீ என்னைக்கு என்கிட்ட உன்னோட உண்மையான முகத்தை காட்டினியோ அன்னைக்கே உனக்கான கண்ணி வெடியை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி சரி போ, ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகிட போகுது.
ஹம்.
மிஸ் சித்தாரா, எல்லாத்தையும் ஃபுல்லாக தரோவாக செக் பண்ணுங்க. சந்தேகப்படுற மாதிரியான எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கி ஃபுல்லாக செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் தரணும், சரிங்களா? நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருங்க, நான் இதோ வந்துடுறேன்.
யா ஷூர் சார், நான் பார்த்துக்கிறேன். எக்ஸ்கியூஸ் மீ மேம், உங்கள் கையில் அது என்ன பெரிய மோதிரம்?
இது ரிங்கு. நான் சாரிக்கு மேட்சாக இருக்கணுமேன்னு தான் போட்டேன். ஏன் மேடம்?
இவ்வளோ பெரிய மோதிரத்தை நான் பார்த்ததே இல்லையே, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க மேம். அந்த மோதிரத்தை கொடுங்க, நான் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் கொடுத்துட்றேன்.
Hello, what nonsense is this? மோதிரத்தெல்லாம் என்னால் தர முடியாது. நீங்கள் வேறு எதை வேணால் செக் பண்ணுங்கள். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய மோதிரம்லாம் இல்லை.
அது சொல்ல வேண்டியது நாங்கள் மேடம். சார் சொன்னதை கேட்டிங்களா? செக் பண்ண வேண்டியது எங்களோட கடமை. நீங்கள் மறுக்காமல் நாங்கள் எதை கேட்டாலும் கொடுத்து தான் ஆகணும். So please.
சரி ஓகே, இந்தாங்க. எக்ஸ்கியூஸ் மீ மேடம், நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரிங்கு கொஞ்சம் தர முடியுமா? ஏன்னா ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுது.
ஃப்ளைட்டுக்கு இன்னும் 1.5 ஹவர்ஸ் இருக்குது சாவித்திரி. இதை நான் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணுமா?
ஹலோ, யார் நீ? உனக்கு எப்படி என்னோட பேர் தெரியும்? நீயா? நீ நீ எப்படி?
என்ன சாவித்திரி, என்ன அடையாளம் தெரியுதா?
நீ அந்த சிவானியோட ஃப்ரெண்டு தானே, ஸ்னேகா? குடு குடு என் மோதிரத்தை. என்னையே ஏமாற்றி மோதிரத்தை வாங்கலான்னு பார்க்குறியா? குடு குடு என் மோதிரத்தை.
கொஞ்சம் பொறுமையா இருங்க மேடம். நீங்கள் செத்ததுக்கப்புறம் இந்த மோதிரத்தையும் சேர்த்து உங்கள் கூடயே புதைச்சி வச்சிடுறேன். இப்போ என் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறீங்களா?
ஏ சிவானி, நீ என்னையே ஏமாற்றி மோதிரத்தை பிளான் பண்ணி அதுவும் இவளை உருவ மாற்றி நிற்க வச்சு என் மோதிரத்தை என்கிட்ட இருந்து வாங்கிட்டேல. நான் உன்னை சின்ன பொண்ணுன்னு நினச்சி ரொம்ப இலக்காரமாக நினச்சிட்டேன். ஒத்துக்கிறேன், நீ பெரிய ஆள் தானு. என் மோதிரத்தை திருப்பி கொடுங்க.
அது எப்படி சாவித்ரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்கிட்ட இந்த மோதிரத்தை வாங்கினது உன்கிட்ட திருப்பி கொடுக்கறதுக்கா? முடியவே முடியாது. வா என் கூட.
முடியாது. உன் கூட எதுக்கு நான் வரணும்? நானும் வர மாட்டேன். Help help.
நீ என்னதான் கத்துனாலும் நீ கத்துறது வெளியே இருக்க யாருக்குமே கேட்காது. அதனால கத்தி உன் டைமை வேஸ்ட் பண்ணாத, என் டைமையும் சேர்த்து வேஸ்ட் பண்ணாத. வா, உன்னை ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், வா. போங்க மேடம், கலிஃபோர்னியாவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு டாட்டா காட்டிட்டு போங்க. இப்போ நீ என்கிட்ட நல்லா வசமா மாட்டிக்கிட்ட சாவித்ரி. இனிமே உன்னால தப்பிக்கவே முடியாது. உன்னை காப்பாத்துறதுக்கு அந்த மோதிரம் கூட உன்கிட்ட இல்லை சாவித்ரி.
உன்னை நான் சின்ன பொண்ணுன்னு நினச்சி ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டுட்டேன். என் தப்பு தான். நீ ரொம்ப புத்திசாலின்றத நான் மறந்துட்டேன்.
மொத பையன், அப்புறம் புருஷன், இப்போ நீ. போங்க, 3 பேரும் ஃபேமிலியாக போய் செத்து என்ஜாய் பண்ணுங்க. உன் பையனையும் உன் புருஷனையும் பார்க்குற ஆசை உனக்கு இல்லையா? உனக்கு ஆசையெல்லாம் இருக்கும், ஆனால் வெளியே தான் சொல்ல மாட்டேன். சரி விடு, உன் ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். நானும் தான், நானும் நிறைவேற்றி வைக்கிறேன்.
நீ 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 நீயா? அம்மா,
இன்னைக்கு உன் சாவு முடிவாகிடுச்சு சாவித்ரி. நீங்கள் 4 பேர் சேர்ந்து கொன்னீங்களே எங்களோட அப்பா அம்மா, அவங்களுக்கு இன்னைக்கு தான் விமோச்சனமே கிடைக்க போகுது.
வேண்டாம் சிவானி, நீ தப்பு பண்ற. நீ இப்போ என்னை உயிரோட விட்டுட்டேன்னா நம்மளோட பகை இதோட முடிஞ்சு போயிடும். என்னை நீ கொலை பண்ணணும்னு நினச்ச மறுபடியும் வருவேன். உன்னை சும்மாவே விட மாட்டேன் சிவானி, சும்மாவே விட மாட்டேன்.
நீ உயிரோட இருந்தா தானே மறுபடியும் வருவ. இப்பதான் நீ சாக போறியே, அதுக்கப்புறம் எப்படி மறுபடியும் வருவ? உன் மரணம் எப்படி இருக்க போகுதுன்றத பாக்குறதுக்கு உனக்கு ஆசை இல்லையா? ஆமா சாவித்ரி, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு, உன் மரணம் எப்படி இருக்குன்னு.
தேனி தேனி தேன் கொடு, தேன் கொடு. இதுல
சிவஸ்ரீ, போய் அந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வா. இதோ பூஜைக்கான பொருட்கள் வந்து விட்டது.
ஏய் சிவானி, என்னது இது? பால் தேனுன்னு இதை வச்சு நீ என்ன பண்ண போற?
அபிஷேகம் செய்ய போறேன் உனக்கு. வரலாற்றில் கொடுக்கப்பட்ட கொடூரமான தண்டனைகள்ல இதுவும் ஒன்று. இதை யார்கிட்டையும் கேட்கல, உன்கிட்ட கேட்குறேன். நீ சாக போறதுக்கு முன்னாடி கடைசியா ஏதாச்சும் சொல்ல விரும்புறியா? கடைசியா உன்னோட கடைசி நேரத்துல நீ ஏதாச்சும் சொல்லணும்னு நினைச்சேனா இப்பவே சொல்லு.
நீ தப்பு பண்ணிட்ட சிவானி, தப்பு பண்ணிட்ட. இதுக்கு நீ அனுபவிப்ப.
பெருசா அனுபவிப்ப. நீ எதெல்லாம் உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்கியோ அதெல்லாம் உண்மை கிடையாது, சரியா? நீ ஜெயிச்சுட்டு தான் நினைக்கிற, ஆனா கடைசியில ஏமாந்து தான் போக போற. ஆனா நீ ஏமாந்துட்டேன்னு தெரிய வரும்போது உயிரோடவே இருக்க மாட்ட சிவானி, உயிரோட இருக்க மாட்ட.
அவ்வளோதானா? பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டியா? இப்போ நாங்க அபிஷேகத்தை ஸ்டார்ட் பண்ணலாமா?
தப்பு பண்றீங்க சிவானி, தப்பு பண்றீங்க. இன்னொரு ரெண்டு பேரும் பெருசா அனுபவிப்பீங்க.
அத நாங்க பாத்துக்கிறோம். முதல்ல பால் அபிஷேகம். இந்த பாலும் தேனும் எதுக்கு ஊத்துறோம்னு உனக்கு தெரியுமா? நாம இருக்கிறது காடு. இந்த பாலோட வாசத்துக்கு காட்டுல இருக்க எல்லா பூச்சியும் ஒன்ன நோக்கி வரும். தேனோட சுவைக்காக இந்த பூச்சி மட்டும் இல்ல, அதுவும் பக்கத்துல இருக்க தேனி அதுவும் உன்னை தேடி வரும். எல்லா தேனியும் எல்லா பூச்சியும் உன்னோட சரீரத்துல இருக்க தோலை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு கடிச்சு கொத்தி கொத்தி நீ உயிரோட இருக்கும்போதே உனக்கு மரண வேதனையை தரும். நீ இந்த தேன் மலையில இருக்க தேனிங்க கிட்ட இருந்து தப்பிச்சாலும் காட்டுல இருக்க பூச்சிங்க உன்னை சும்மா விடாது.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் இதுக்குள்ள போக மாட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, இல்லைன்னா நான் செத்துருவேன். வேண்டாம் வேண்டாம், தண்ணி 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 எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நான் போய் கழுவணும். இல்லைன்னா என் உயிருக்கு பெரிய ஆபத்தாயிரும். வேண்டாம் சிவானி, வேண்டாம், நீ தப்பு பண்ற, வேண்டாம் சிவானி.
எது தப்பு எது சரின்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை. சிவானி அக்கா, அவளை பாத்தியா? அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வருது பாத்தியா? இப்பதான் மரண பயம் கண்ணுக்கு தெரியுதோ? மரண பயம்ன்றது இதுதானோ? உனக்கான நேரம் முடிஞ்சிருச்சு சாவித்ரி. மன்னிப்பு கேட்கிற நேரத்தெல்லாம் நீ தாண்டிட்ட. இப்ப நீ சாக வேண்டிய நேரம். செத்து போ.
அம்மா!
அம்மா அம்மா அம்மா, ஆ ஆ, அம்மா அம்மா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஆ ஆ ஆ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க, யாராச்சும் என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஆ ஆ, வேண்டாம், காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
சிவானி அக்கா, அவளோட கதை முடிஞ்சது. நம்ம அப்பா அம்மாவை கொன்ன 4 பேரோட கதையும் முடிஞ்சது. அப்ப அடுத்தது என்ன சிவானி அக்கா? நீ வீட்டுக்கு போ சிவஸ்ரீ. சிவானி அக்கா, அப்ப நீங்க வரலையா? இல்ல சிவஸ்ரீ, நான் உன் கூட வரல. எனக்கு இப்போ அந்த வீட்டில் எந்த வேலையும் இல்லை. ஸ்னேகா இப்போ வந்துடுவா, நான் அவ கூட போக போறேன். என்ன சிவானி அக்கா இப்படி சொல்றீங்க? அப்ப நீங்க என் கூட வர போறது இல்லையா? நான் மட்டும் தனியா எப்படி வீட்டுக்கு போவேன்? ஃபோனை வீட்டில் மறந்து வச்சுட்டேன், அதனால தான் எடுக்க வந்தேன்னு சொல்லு. நான் இந்த வீட்டுக்கு 4 பேரையும் கண்டுபிடிச்சி பழி வாங்குறதுக்காக தான் வந்தேன். பழி வாங்கவும் செஞ்சுட்டேன். இனி நான் அந்த வீட்டில் இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், நீ மட்டும் போ. ஒருவேளை என்னை கேட்டாங்கன்னா கடைசியாக சாவித்ரி கூட தான் ஏர்போர்ட்லேருந்து போனேன் அப்படின்னு சொல்லு. சாவித்ரி இறந்துட்டான்னு தெரிஞ்சிச்சுன்னா நானும் இறந்துட்டேன்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதனால் நீ எந்த கவலமும் படாத. நீ அமெரிக்காவுக்கு போ. ஆஹா, கலிஃபோர்னியா அதானே, அங்கே போ, சந்தோஷமா இரு. சரியா சிவஸ்ரீ? சிவானி அக்கா, ஏன் இப்படி சொல்றீங்க? நீங்க இல்லாம நான் எப்படி இருக்க முடியும்? இத்தனை நாளா நீங்க என் கூட தானே இருந்தீங்க. இப்ப என்னை விட்டு போறேன்னு சொல்றீங்களே, இது என்ன நியாயம் சிவானி அக்கா? உங்களை தனியா விட மாட்டேன்னு குருஜிக்கு நான் பண்ண சத்தியம் என்ன ஆகுறது? நீங்க தனியா எப்படி சிவானி அக்கா இருப்பீங்க? வேண்டாம் சிவானி அக்கா, என் கூட வந்துருங்க சிவானி அக்கா. சிவஸ்ரீ, அழாத சிவஸ்ரீ. நீ ஆசைப்பட்டு காதலிச்சு தேடிக்கிட்ட வாழ்க்கை என்னால கெட்டு போக வேண்டாம். நீ போ சிவஸ்ரீ, நீ போய் உனக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கைய வாழு. உன் வாழ்க்கைய பிரிச்ச பாவம் எனக்கு வேண்டாம் சிவஸ்ரீ. போ சிவஸ்ரீ, போ. அப்ப நீங்க என் கூட வரப்போறது இல்லை, அப்படிதானே? ஆமா சிவஸ்ரீ, நான் இனிமே உன் கூட வரமாட்டேன். நீ என்னை பத்தி எந்த கவலையும் படாத. நான் ஸ்னேகா கூட தான் இருப்பேன். ஸ்னேகா கூட இருந்துக்கிடுவேன். அப்பயே நாகலோகம் போவேன். நான் அங்கேயே இருந்துருவேன் சிவஸ்ரீ. என்னை பற்றி நீ எந்த கவலையும் படாத. நான் நாகராணி, எனக்கு எதுவுமே ஆகாது சிவஸ்ரீ. நீ என்னை பற்றி எந்த கவலையும், தயவு செஞ்சு என்னை பற்றி எந்த கவலையும் படாத Sivasri. Please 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 Sivasri, நீ இங்கேருந்து வீட்டுக்கு போ, இங்கே இருக்காத. சீக்கிரமா போ சிவஸ்ரீ.
எனக்கு சத்தியமா தெரியல சிவஸ்ரீ, உன்னை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியல சிவஸ்ரீ. இருந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. என்னால் உன் கூட சேர்ந்து மனுஷங்களோட மனுஷங்களா இருக்க முடியாது சிவஸ்ரீ. நான் ஒரு நாகராணி, நான் இருக்கவும் கூடாது. அதான் நியதி. அந்த நியதியை மீறுற சக்தி எனக்கு இல்லை சிவஸ்ரீ, எனக்கு இல்லை. I am sorry Karthik, என்னை மன்னிச்சிடுங்க. நான் உங்களையும் ஏமாத்திட்டேன், உங்களை ரொம்ப ஏமாத்திட்டேன். என்னை விட உங்களுக்கு தான் ரொம்ப வலிக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியல கார்த்திக். இந்த மாதிரி ஏமாத்துறது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல கார்த்திக்.
ஷிவானி.